பேசலாமா? நாங்க சொல்ல போறது இப்ப எல்லாமே ரியாலிட்டி தான்.
எங்களாலே நம்ப முடியல, இது அஞ்சாவது video. Welcome to mental cracks.
Welcome to mental crack. நம்ம இப்ப சேனலுக்குள்ள வந்துட்டோம்.
நாம என்னைக்குமே வந்துட்டோம்.
முன்னாடி கொஞ்சம் ஆட்டிடியூட்லாம் பண்ணிருந்தோம், அதெல்லாம் நிறுத்திக்கணும். இப்போ குழந்தைத்தனமா
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து முடிஞ்சா சாப்பிடு, இல்லைன்னா ஓடி போயிடு, இந்த கேம் தான் நம்ம வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ நம்ம ஏன் சாப்பிட்டுட்டு ஏன் சும்மா வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அந்த சாப்பாடையே நம்ம வந்து கேமா வைக்கிறோம். அஜித்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணது போதும். நீங்களும் இதை வந்து குடிங்க. என்னதுடா பேரு?
தெம்பா இருங்க.
இந்த டப்பா பொருது சத்து நிறைஞ்சது, உடம்பு நல்லா வலுவாத்துக்கு சக்தி மித்ரா குடிங்க, தெம்பா இருக்கும்.
என்னுடைய பொக்கிஷத்தையே உனக்கே தரேன்.
வாங்க ஜூம் பண்ணி பாருங்க. இதுல உங்க கேம்பா குடி.
இது இஞ்சி, அதிமதுரம் எல்லாமே அடங்கியிருக்கு. இதை குடிங்க. புரதச்சத்து நிறைந்தது.
எங்க
வே புரோட்டீன், கிரேட்டின்லாம் சாப்பிட்டத விட இது குச்சிங்கன்னா நல்லா 100 கிலோ வரைக்கும் தூக்கலாம். வெயிட் லாஸ், வெயிட் பண்ணலாம்.
3 மாசத்துல போயிடுவீங்க, மேல போயிடுவீங்க.
மேல போக மாட்டேன், இங்கே தான் இருப்போம். இவன் சும்மா சொல்றா, இவன் அனில் ஃபேன்,
ஆக்சுவலா
அங்க ஓடுது பாரு.
அதனால அப்படி சொல்லுவா.
இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து கத்திப்பாரா பிரிட்ஜ்ல வந்திருக்கோம். என்ன நாங்க நம்ம வந்து அடிக்கடிக்கு வந்து கத்திப்பாரா பிரிட்ஜ்ல வந்தாலும் நம்ம வந்து இது வந்து பண்ணது கிடையாது. ஃபுட்ல வச்சு நம்ம வந்து எது வந்து பண்ணது கிடையாது. லாஸ்ட் வீடியோ வந்து வீட்டை செஞ்சு சாப்பிட்டோம். இந்த முறை வந்து அவுட் சைட்ல இன்னைக்கு ஃபுட்டை கேம்ஸ் வச்சு சாப்பிட போறோம்.
ஃபுட்டு நம்மளே சாப்பிட்டுடலாம் வாங்கி.
யார் இன்னைக்கு வந்து நிறைய சாப்பிட போறான்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமா, கேம் வைக்க போறோம்னா என்ன கேமு?
இது வந்துருச்சு ப்ராப்பர்ட்டி. இதான் ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பார்த்தோங்க, இந்த ப்ராப்பர்ட்டி தான் கேமு. இதை என்னன்னா இது வந்து போடுவோம். இப்படி நின்னுச்சுன்னா வின்னு, கீழே விழுந்துச்சுன்னா அவுத்துட்டோம்.
ஃபிளிப் பண்ணா அது நிக்கணும். இப்படி வின் பண்ணா
வின் பண்ணிட்டா தோருக்கு பாருங்க, விதவிதமாய் வித்தியாசமாய்.
இது என்னது? யாரோ கை கழுவிட்டு வச்ச தண்ணி மாதிரி இது.
அது வந்து சைனீஸ் நூடுல்ஸ். ஸோ இதுல எது வேணாலுமே வந்து சாப்பிடலாம். ஆனா அடுத்த ஆள் போட்டோன்னுமே ஸ்டாப் பண்ணிடணும் சாப்பிடுறத.
அது போடுற வரைக்கும் சாப்பிடலாம்ல.
அது வரைக்கும் கண்டிப்பா ஆளுக்கு ஒரு பேர் தான்.
இது கேம் எப்படிங்க செல்லும்?
கம்பெனி பட்ஜெட் கம்மி, செருப்பு பிஞ்சு போயிடும்.
சாப்பிட்டே இருக்கிறது தான் கேமு.
ஓகே, கேம் குள்ள போலாமா? வாங்க.
கேமுக்குள்ளையா?
ஃபர்ஸ்ட் நீயா நானா?
நீ நான் விஜய் டிவில போடுவாங்க, அதுல வேணாம்.
ஸ்டோன் பேப்பர் பண்ணலாமா? கலக்க போவது யாரும் விஜய் டிவில தான் போறாங்க. நான் உன்னை கலக்கிடுவேன், அதுக்கப்புறம் பாத்துக்கோ.
கலக்கிடா சில்லாக்கோல் தான் உனக்கு.
வாங்க.
சில்லாக்கோல் கேள்விப்பட்டுக்கிறியா?
மாயக்கோள் கேள்விப்பட்டிருக்கியா? ஏய், நாங்களே புளியாந்தோப்புடா.
இப்ப பாத்தியா சாம்பிள் பாக்குறியா? சாம்பிள் வருவேல எங்க வீட்டுல என்ன குழம்பு லலலா லலலான்னு.
ஏய்
திடீர்னு பாத்தியா
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
என்ன வேலை செய்தா பாத்தீங்களா?
ஐயோ, ஆர்வத்தையும் அவன் ஆன்லைன்ல எடுத்துட்டு இருக்கான்டா அவன். ஐயோ, ஏய் ஏய் ஏய், போடுறா. அவன் தான் ஃபர்ஸ்ட்.
ப்ரோ கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Welcome to game.
நின்னு போடலாமா இல்ல உட்காந்து தான் போடணுமா?
எப்படி வேணாலும் போட்டு தொலை.
என் திறமையை பார்த்து எல்லாம் கை தட்டாதீங்க.
போடலன்னா ஒரு கொட்டுனா ஆட் பண்ணிக்கலாம். போடலன்னா ஒரு கொட்டு.
ஃபர்ஸ்ட் கொட்டு கொட்டுறதுக்கு ரெடி ஆகிக்கலாம்.
ரெடி ஆயிப்போம். ஓ my God.
நான் சொன்னேன்ல எப்பவுமே ஜெயிச்சு தான் பழக்கம்.
போட்டா சாப்பிடலாம், போட்டுனா சாப்பிடலாம், போடலன்னா தான் கொட்டு.
எது சாப்பிடுது
எது வேணாலும் சாப்பிடலாம். ஒரு பைட் தான், அதுக்கு நீ இஷ்டப்படி சாப்பிடக்கூடாது, செருப்பால் அடிப்பேன்.
இது என்ன பார்த்துட்டே இருக்காது. கேம் ஆடு ஃபர்ஸ்ட்.
இல்ல, கம்பெனி பட்ஜெட் கம்மி தான், அதனாலதான். யூடியூப் கார் காசு கொடுங்க, நான் நிறைய ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டு உங்களை அட்வர்டைஸ்மெண்ட் பண்றேன்.
ஆஹா எம்மி
போதும் வேடா, எம்மியா ரம்யாவா வேடா, போதும் வெயி, நானும் சாப்பிடணும், அது கேமராமேனும் சாப்பிடணும். ஏய், வேற ஃபால் அவுட் ஃபால் வெளியே போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு.
அவுட் பால் இல்ல கொட்டு கொட்டுங்க.
நோ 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 நோ, அவர் வெளியே போயிடுச்சுன்னா எனக்கு தெரியாது.
கொட்டுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். வாங்குறதுக்கு இந்த மாதிரி தயாரா?
ரெடி.
வேணாம், மன்னிச்சு விடுறேன்,
நான் அடிப்பானே, நீங்க கவலைப்படாதீங்க.
மன்னிச்சு விடுறேன். நான் மனுஷன். கீழே வந்துடுச்சு ப்ரோ, சாரி.
ஏய், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, நாயக்கட்ட செயல்.
சரி நீ போடு.
வா, அடி வாங்க. ஏய் கையறா சோப்பால இருந்து.
அப்பா ஈவு இறக்கமே இல்ல.
எனக்கு பிடிச்சதுதான் கேமராமேனோட டிஷ்ஷு. வயிறு ஏரியா அவருக்கு.
நான் வெறும் வயித்தோட சொல்றேன், யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க.
நான் போடலாம்ல, அவங்க எப்படியோ ஒரு பைட்டு தான் சாப்பிட போறாங்க.
இரு இரு, நான் முடிச்சதுக்கு அப்புறம் தான். ம் ம்
இல்ல கையில வந்துச்சு, நீங்களே பாத்தீங்க. கேமரா போய் சொல்லாது. ஒரு பைட்டு கடிக்கிறேன்ட்டு படுபாவி எப்படி கடிச்சு வச்சிருக்கா பாத்தீங்களா?
அது வந்துச்சு வாயோட.
நான் கடிச்சதை பாருங்க கொஞ்சோண்டு.
இது இவ்வளோ வாங்குனீங்களா? டிஷ் வாங்குனீங்களா? வாய் தான்.
டிஷ்யூ போய் வாங்கின்னு வா, நான் சாப்பிட்டுறேன். அதுல வலிக்கல. நான் கொட்ட மனசு வர மாட்டேதுங்க.
நீ கூட கூட
குறைய போட்டு வளர்த்த நாய் வருது என்ன அடிக்க, மனசே வரல எனக்கு வளர்த்த நாயை அடிக்க, ஏ அடிக்க அடிக்க.
அந்த நாயே இவன் தான், நான் தான் வளர்த்து எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்து. நாயே போடு, நாயே போட.
அதுதான் நன்றியோட இருக்கிறேன் தெரியுதா?
தெரியும் தெரியும், நாய் ஒத்துக்கிற பத்தியா? அவன் அடிக்க மாட்டான், நல்ல பையன். ஏய் ஏய், நீ போடதே இல்ல.
இல்ல கைய கொஞ்சம் சூடு பண்ணிடு,
இவனே ஒரு சூடு கை தான்.
தேக்கிட்டா வச்சு இப்போ போட்டாம விட்டியே.
ஏன் ஏன்? ஆஹா, அடிக்க மாட்டேன் சொன்னல, போடு சூத்தே.
ஆ ஆஹா
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஏய் அச்சிருவேன்.
என்ன பண்ணுவ? இந்த நான்
பா நறுக்கு நறுக்குன்னு வைக்கிறாங்க.
உங்கதான்
இரு இரு இரு, சாப்பிட்ட பேர் போடு. பாவம்,
அது ரொம்ப நல்லா இருக்கு. ஏய் அது வானாடா, ஏய் அது வானாடா.
என்னால
எனக்கு பிடிச்ச சீசி நூடுல்ஸ்.
அடிக்கதான் முடியல, பழி வாங்க முடியும்ல.
ஏ நான் ஆசைப்பட்டு வாங்கின சீசி நூடுல்ஸ் அது வானாடா.
இதுல வரல,
முட்டை மட்டும் எடுத்துக்கோ. பாதி கறி எடுத்துக்கோ, பாதி கறி எடுத்துக்கோ, பாதி எடுத்துக்கோ.
அது நீ சொல்லக்கூடாதுங்க. அவர் பாவம் இல்ல அந்த ஜீவன்.
வயிறு வலின்னு சுத்தணும் ப்ளீஸ் ஆண்டவரே. அவனே செத்துருவான் ப்ரெஷர்ல.
ஆஹா, இது போதும் எனக்கு.
இது போதுமே.
ஒரு ஸ்பூன் தாங்க சாப்பிடணும். ஆமா போதும், வலிக்குது.
சிக்கன் சாப்பிட்டல, சிக்கன் சாப்பிட்டான் சனியம் பிடிச்சவன்.
அப்பா
நின்னுச்சு லைக் இல்ல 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 அந்த கேன் உடஞ்சிட்டு இருக்கு.
இது ஃபவுல், இது ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க. இல்ல இப்படி நின்னா அது தப்புங்க, அது ஃபவுல். சாப்பிட விட மாட்டேன் உன்னை.
தண்ணி ஆச்சு குச்சிக்கிறேன். அது நியூட்ரல் தானே.
அவன் விளையாட்டும், நம்ம அது வரைக்கும் ஃபிட் செக் பண்ணலாம்.
சனியனே அங்க பாரு சனியனே.
இப்போ ஏன் கொட்டினேன்?
அதெல்லாம் இல்ல.
பூந்துச்சுல.
இது வந்து நட் ட்ரை நட் ஷேக்.
ஐயம்மா, சாப்பாடு வாங்கி கொடுத்து அடிக்கிறாங்கம்மா என்ன.
டீ இது எல்லாருக்குமே உழுது போலடா.
அப்ப மாத்தி வைக்கானு இதுல போடுறியா? இல்ல
அதுல போடு.
சிக்கன்
சிக்கன் வேணாம் விட்டு கேமரா
பழி வாங்குறது வேற வழி தெரியல. ஆ
கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
இதுனா நீ கதையா இருக்குது.
ஏ அது வந்து கேமரா பேன் ஸ்பான்சர்.
பரவாயில்ல, அவரே எதுவுமே சொல்ல.
அடா அல்பா வாயே, போதும் போதும் வெய். ஏய் ஒரு பைட் தான். டீசெண்டா வந்துட்டேன், டீசெண்டா. Okay next
நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார்.
டன். நீங்க தான் கொட்டுவியா?
கொட்டா கீழே வந்துச்சுல,
சரி ஓகே கொட்டிட்டு போ. அதானே பார்த்தேன், மனசு இல்லாத நாய் நீ.
எனக்கு மனசு இல்லை வரல.
அப்போ
எத்தனை தடவை தான் நானே ஜெயிக்கிறதுனே தெரியல.
கொஞ்சமா எடுத்துக்கோடா. வேணாம் வேணாம் வேணாம். அந்த ஆனியன் சாப்பிடு, ஆனியன் சாப்பிடு, உடம்புக்கு நல்லது.
ஆமா இப்போதும்டா. ஆமா போதும், சாப்பிடு சாப்பிடு போதும். சனியனே எவ்வளோத்தையும் துண்டான் போடா நாயே, எல்லாத்தையும் துண்டா நான் என்ன துண்டுறது?
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
ஒழுங்குற ப்ளீஸ், எனக்கு தரவே மாட்றான். கால்லாம் வலிக்குது எனக்கு, ஒழுங்கவே மாட்டுது எனக்கு.
ஜெயிச்சு ஜெயிச்சு கை வலிக்குது ப்ரோ. லெஃப்ட்ல போட்டா வேணா.
ஆ ஓகே, லெஃப்ட்ல போடு.
நானே எத்தனை முறை தான் ஜெயிக்கிறது. பாவம் கேமராமேனும் ரொம்ப வெறுப்பாயிட்டாருன்னா அப்புறம் வீடியோ எடுக்க நாலுல இருந்து வரமாட்டாரு.
அவர் வீடியோ எடுக்கலாம்னாலும் பரவாயில்ல.
அவரையும் சாப்பிட வேணாம். நீ எப்படியோ போட போறது இல்ல,
போட்டு
எப்படியோ போட போறது இல்ல. எப்படி அல்பையா இருக்கிறா பாருங்க. பாவம் அந்த மனுஷன் சாப்பிடல. எப்படியோ
கண்டென்ட் கொடுக்குறோமோ பீலா விடுறோமோ அது முக்கியம் இல்ல, யார் நல்லா சாப்பிட்றாங்கன்னு தான் முக்கியம். நான் நல்லா சாப்பிட்டு வந்த ஒரு குழந்தை. எங்க வீட்டுல வந்து காலையில எழுந்தோடனே கேப்புச்சினோ,
கறி குழம்பு இட்லி, கறி குழம்பு இட்லி நான் சாப்பிட்டு கேப்பச்சினோ.
காலையில எழுந்தோடனே நோ, காலையில எழுந்தோடனே பெட்லயே வந்து கேப்புச்சினோமோ, அதுக்கப்புறம் காலையில பீஸா ஹாட்ல இருந்தா நம்மளுக்கு பீஸாவே வரும். ஆக்சுவலி எனக்கு ஃபேஸ் வாஷ் பண்ண
ஒண்ணும் இல்ல, இந்த ஃப்ரேம் பின்னாடி பீட்சா ஹட்டுன்னு இருக்குது, அது பட்டுன்னு சொல்லிட்டா.
இல்ல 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 நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்னோட வந்து வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் வந்து குளிக்கிற பாத்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேனும் பாலும் இருக்கும். அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நான் ரொம்ப அழகா இருக்கிறதுக்காக தான்.
ஏன்னா இந்த அம்மா தேனு இதுல பாத்துல மிதச்சிருப்பாங்க.
நான் இல்லைங்க, நான் வந்து ஒரு வந்து நல்ல ஒரு பெண் குவீனா இருக்கேன். ஆக்சுவலி என்னோட பேர் வந்து டேஸ்லின். நீங்க வந்து கூகுள் சர்ச் பாத்தீங்கன்னா போடா மயிறு வீடியோ கட்டு கேன்சல் தூக்கு.
போய் வாடா புலி காட்டு ராசா.
ரொம்ப நல்லா இருக்கு. இது பீஸா ஹாட்ல இருந்து வாங்குனது. இது வந்து சைனீஸ் கிளிப் கிப்பி என்னது கிப்பி நூடுல்ஸ்ல இருந்து வாங்குனது. நீங்க வந்து கத்திப்பாரா பிரிட்ஜ் வந்து ட்ரை பண்ணுங்க. இது வந்து 289 தான் பீஸா ஹாட்ல. நல்லா இருந்துச்சு. And more one then one then இது ரொம்பவே வந்து நல்லா இருக்க ஒன்று தான். நல்லா இல்லாமல் இருந்தால் ஓகே, எல்லாமே is very perfect. சுத்தே சாப்பிடு, கண்ணு வைக்காதீங்க. மைக் ஏய் ஈ காட்டு, சரி ஆ காட்டு, ஈ தான்
திடீர்னு விட்டுறால, பாசத்துல விட்டுறாளா தெரியல, பொறுக்க ஏறுது.
நோ. அதில் நிறைய காட் போட்டிருக்கேன். காட் ஃபாதர். நீங்கள் அடிப்பீங்களா நைட்டில் காட் ஃபாதர்?
அப்படின்னா காட் ஃபாதர் சரக்கா?
சரக்கு கிங்ஃபிஷா தெரியுமா?
Louis 1000 1000 10,000.
எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறா, எங்களுக்கு தான் ஒன்றும் தெரியல.
இதெல்லாம் நான் ஆட்ல பார்ப்பேன், டிவியில் அப்பப்போ போடுவாங்க.
ஆட்ல யாருன்னா சரக்கு பத்தி போடுவாங்களாங்க.
நான் எங்கள் டிவியில் வந்து இதெல்லாம் வரும்.
இந்த மாதிரி கேம்பா இல்லை 7 அப் பெப்சி அந்த மாதிரி சொன்னாலும் பரவாயில்ல.
கேம்பா டிவியில் பார்த்ததே தான்.
அதான் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அம்மா. வந்து
அப்பா வந்து ஜெயலலிதா அப்பா. ஆமா, இன்னும் குழந்தையிலேருந்து தூக்கி வளர்த்தானா.
தூக்கி வளர்த்தியா அம்மா, நீ எல்லாத்தையும் கொட்டின்னு தண்ணி எல்லாம் எரியுது.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டுட்டு வரோம். வெயிட்,
கட்
கட் பண்ணி தூக்கிடலாம்.
ஒரு கதியா சாப்பிட்டு எப்படி குப்பை கோலமா ஆக்கி வச்சுக்கிறேன் பாருங்க.
ஒரு கெதியாவா ஒரு வழியா? அட லூசு.
லைட்டா அப்படிதான் இருக்கும். என்ன பண்றது?
சாப்பிட்ட மதமாய்க்க, வேற ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு முடிச்சாச்சு, தூக்கம் வந்துருச்சு.
நானா இந்த கண்ணை பாருங்க, யாரு கிஸ்ஸாவா இருக்கான்னு தெரியும்.
அது சாப்பிட்டு முடிச்சோனுமே ஃபுல்லா இவ்வளோ பெருசு ஃபுல்லா வந்து பாதாம் ஜூஸ் எல்லாமே குடிச்சாச்சு.
மந்தம் நீயா நானா? அப்போ
சரி ஓகே,
அட பாவி, கொஞ்சம் வெஸ்ட் போலாம் குடிக்கலான்னு பார்த்தா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இருக்காங்க.
நம்மளாச்சும் பரவாயில்ல, வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணல, லைக்கும் பண்ணல.
ஆமா ப்ரோ, கொஞ்சம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் லைக்லாம் பண்ணுங்க. பாக்குறீங்க வீடியோவை, அதெல்லாம் பண்ணாதானே நாங்களும் கொஞ்சம் வளருவோம்.
வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல்லை மறக்காம அழுத்திடுங்க.
டிங் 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 டிங்.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோலாம் உனக்கு மேலேயே வரும். நாங்களே என்னைக்கோ ஒரு நாள் போடுறோம், அது வரல, அதை கொஞ்சம் பாருங்க ப்ரோ.
ஓகே டன்.
இஞ்சி கேட்குற அடுத்த முறை நான் உன் காலில் தான் இன்னும் போயிடும் போல சப்ஸ்கிரைபர் கிட்டலாம். இல்லை
அப்படிலாம் இல்லை, நான் நம்மளோட வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப நல்லவங்க.
நீ கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் ஊந்துடணும்ல.
அம்மா, நீங்க வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கமெண்ட் கூட பண்ண வேணாம். ஓகே, டாடா.
பாய்.